Hi students, welcome to Future Vision. P G T R B ஆஸ்பிரண்ட்டுக்கு ஒரு சூப்பர் குட் நியூஸ். நம்மளுடைய அஃபீஷியல் ஆன்சர் கீ இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த நியூஸ் நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம டிஆர்பியிலேருந்து உங்கள் ஒவ்வொரு மேஜருக்கும், அனைத்து மேஜர் மாணவர்களுக்குமே இந்த answer key, official answer key வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த கீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வெப் அஃபீஷியல் வெப்சைட்ஸ்குள்ளார உங்கள் லாகின் ஐடி ஓப்பன் பண்ணி தான் நீங்கள் அந்த கீயை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு மேஜருக்குமே அந்த கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் கொடுத்துருக்காங்க. அதற்கான ஒரு யூஆர்எல்லும் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க, ஒரு வந்து லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுடைய டிஆர்பியுடைய வெப்சைட்டில் இருக்குது. ஸோ ஐடி பாஸ்வேர்ட் போட்டு தான் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பண்ண முடியும். இந்த யூஆர்எல் மூலிமா நீங்கள் இந்த எக்ஸாம்ஸில் இப்போ ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஆன்சர் கீழே ஏதாவது உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிற்பகல் ஐந்து முப்பது மணி அந்த டைமுக்குள்ளார நீங்கள் வந்து உங்களுடைய அப்ஜெக்ஷனை வந்து ரெக்கார்ட் பண்ணணும், பதிவு செய்யணும். இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்களுடைய இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கு ஒரு உங்களுடைய ஐடிக்குள்ளே போகும்பொழுதே அதுக்கான லிங்க் இருக்கும். அந்த லிங்க் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி எந்த கொஸ்டின், அந்த கொஸ்டின்ஸ்க்கு என்ன ஆன்சர் இருக்குது, ஒரிஜினல் ஆன்சர் என்ன, அதுக்கான சோர்ஸ் புக்கு என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணணும். இதில் சொல்லியிருக்காங்க, அங் அதாவது அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்கள், ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக்கு மட்டுமே ஆதாரமாக அளிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ கையேடுகள், நோட்ஸு, இந்த மாதிரி வேறு ஏதாவது ஆன்லைன் சோர்ஸோ அந்த மாதிரி ப்ரைவேட் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வந்து எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இன் லாஸ்ட்டாக ஒரு செக் பாயிண்ட் இருக்குது, பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது, அது ஒன்று சொல்லியிருக்காங்க, ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அப்ஜெக்ட் பண்ணலாம், ஆனால் இறுதி ரிசல்ட்டு, இறுதி அந்த ஃபைனலைஸ் ஆன அந்த ஒரு கீ அதை வந்து கவர்மெண்ட்டு, அதாவது இந்த வல்லுநர்கள் தான், அங்கீகரிக்கப்பட்ட அந்த authorised person, government authorised person தான் ஃபைனலைஸ்டு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ டிஆர்பியோடைய மார்க்கை இப்போது மாணவர்கள் பொறுமையாக பதட்டப்படாமல் பாருங்கள். நம்மளுடைய மார்க்குக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் நீங்கள் இப்போ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். கட் ஆஃப் வந்து நம்மளுடைய பயிற்சி மையத்தில் விரைவில் உங்களுக்கு மேஜர் வைஸாக எல்லா மேஜருக்கும் நான் கட் ஆஃப் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு ஆன்சர் கீ மட்டும் ப்ராப்பராக நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுடைய டோட்டல் மார்க் என்ன வருதுன்றதை நோட் பண்ணிக்கோங்க. எந்த மார்க்குக்கு நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வெளியிடுறேன். Wish you all the best. Thank you.